எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த குரு பெயர்ச்சி. குரோதி வருடம் சித்திரை பதினெட்டு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை அஷ்டமி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு தன்னுடைய ஓராண்டு கால சுற்றை முடித்துக்கொண்டு அடுத்த வீட்டிற்கு தன் சுற்றை தொடங்குகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி மாலை ஐந்து பதிமூன்று மணிக்கும் அதே நாளில் திருக்கணித பஞ்சாங்கப்படி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணிக்கும் பெயர்வதாக பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, ஏன் இந்த குரு பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டால், கடந்த ஆண்டு நடந்த குரு பெயர்ச்சி மேசத்தில் நடந்தது. மேசம் குருவிற்கு நட்பு வீடுதான். ஆனால் அவரால் முழுமையாக திருப்திகரமாக செயல்பட முடியவில்லை. காரணம், சனியினுடைய மூன்றாம் இடத்து அகோர பார்வை குருவின் மீது பட்டிருந்தது. அதுபோல ராகுவின் ராகுவிடம் நெருங்கிய டிகிரியில் இணைந்து தன்னுடைய பலத்தை இழந்த நிலையில் இருந்த காரணத்தினால் அவரால் முழுமையாக செயல்பட முடியவில்லை. அதன் காரணமாக கடந்த ஓராண்டு காலத்தில் உலக பொருளாதாரமும் இந்திய பொருளாதாரமும் ஆட்டம் கண்டது. தங்கம், வெள்ளி போன்றவற்றினுடைய விலை கிடுகிடுவென உயர்ந்தது. விவசாய பொருட்களின் விலை உயர்ந்தது. படித்தோர் மற்றும் படிப்பு ஒரு அவமானகரமாகவும் அல்லது அதன் மீது அரசியல் தாக்குதல்களும் அல்லது அதற்கு மதிப்பு இல்லாத நிலையும் உருவாகியிருந்தது. இப்போது நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி முழுமையாக சனியினுடைய பார்வையிலிருந்தும் ராகுவினுடைய பிடியிலிருந்தும் விலகி ரிஷபத்தில் பிரவேசிக்கிறார். அதனால்தான் இது சிறப்பு வாய்ந்த குரு பெயர்ச்சியாக சொல்லப்படுகிறது. சரி, குரு பெயர்ச்சி அதாவது ஆண்டு பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், அடுத்து நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆண்டு பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம். இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணுகிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதாவது ஜோதிட தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்வதில்லை, புத்திநாதனை மீறி கோச்சாரங்கள் செய்வதில்லை. அப்போ இந்த மூன்றாவதாக சொன்னோம் இல்லைங்களா, கோச்சாரம், அதுதான் இந்த ஆண்டு பெயர்ச்சிகள் நாம் சொல்கிறோம். கோ கோச்சாரம் அப்படின்னா கோல் சாரம், கோலினுடைய பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் ஒரு மனிதனுடைய திசைதான் அந்த மனிதனை முழுமையாக ஆட்கொண்டு அதனுடைய காரகத்துவ ஆதிபத்தியங்களை செலுத்தி அந்த மனிதனுக்கு நன்மை தீமைகளை செய்ய வைக்கிறது. அதுபோல் அவர் அவருடைய சிறப்பை, அதுபோல் அவரை பிரபலமான மனிதராக ஆக்குவது போன்ற முக்கிய பணிகளை செய்வது திசைதான்.
அதுபோல் அந்த திசையில் வரக்கூடிய உட்பிரிவுகளான புத்திகளும் அதற்கு முக்கியத்துவம் வகிக்கிறது. மு தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்வதில்லை. அதாவது தசை தான் முக்கியம், அதற்கு அடுத்தபடியாக புத்தி, அதற்கு அடுத்தபடியாக கடைசி தான் கோல்சாரம், அதாவது பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் பெயர்ச்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணுவதில்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது நடக்கக்கூடிய, அதாவது சனி மற்றும் ராகுவின் தாக்குதலிலிருந்து விலகி ஒரு சுயமாக முழு பிரகாசமாக பூமியின் மீது ஒளியை செலுத்தக்கூடிய குருவானவர் இந்த ஆண்டு பொதுவாக என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, கண்டிப்பாக கல்வி நிறுவனங்கள் மற்றும் படித்தவர்கள் சிறப்படைவர், அரசியல் தலையீடுகள் குறையும், படிப்பும் படித்தவர்களும் உயர்வு பெறுவர். அடுத்தபடியாக தங்கம் மற்றும் வெள்ளி இவற்றினுடைய விலை மிக உயர்வாக சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதத்தில் நிலையாக அதே விலையில் நிற்கும் அல்லது குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் விவசாய பொருட்களினுடைய விலை ஏற்றம் ஒரு சீர்நிலைக்கு வரும். அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையேற்றமும் ஒரு சீர்நிலைக்கு வரும். குருவானவர் தன் பகை என்று சொல்லக்கூடிய இயற்கை பகை என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் பிரவேசிப்பதால் அனைவருக்கும் பணம் சம்பாதிக்கும் எண்ணம் இருக்கும். ஆனால் அதை எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணமும் அவரிடம் மேலோங்கும். அதுபோல் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் அதிகரிக்கும். இது ஒரு நெகட்டிவாக நாம் சொல்லப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போர் பூமிகளில் வெள்ளைக்கொடி பறக்கும், சமாதானம் சமத்துவம் நிலை பெறும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி குரு சுயமாக தனித்துவம் வாய்ந்து எவருடைய சம்பந்தமும், அதாவது சு அசுப கிரகங்களுடைய சம்பந்தமும் படாமல் இருக்கின்ற காரணத்தினால் இந்த குரு பெயர்ச்சி சுயமாக செயல்பட்டு பூமியின் மீது அந்த மங்களகரமான ஒளியை முழுமையாக செலுத்துகிறார். அதனால் பூமி சிறப்படையும். நன்றி.